வணக்கம் நண்பர்களே. விஜயினுடைய கட்சியில் அந்த தவெக தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சியினுடைய தலைவராக விஜய் இருக்கிறார். விஜயினுடைய மனைவி சங்கீதா, அவர் இதுவரைக்கும் இந்த கட்சியினுடைய கூட்டங்களிலோ அல்லது கட்சியினுடைய ஆலோசனைகளிலோ எதிலுமே ஆர்வம் காட்டியதில்லை. இது எல்லோருக்கும் தெளிவாக தெரியும். இதை கேட்டால் என்ன சொல்வார்கள் என்றால், அவர் அவளை வெளிப்படையாக குடும்ப அரசியல் என்று ஒரு தோற்றம் வந்துவிடக்கூடாது. ரெண்டாவது, அத்தனை அவர்களுடைய இன்வால்மெண்ட் என்பது க குறைவாகத்தான் இருக்கும். இது மற்ற கட்சி நிர்வாகிகளுடைய ஆலோசனை தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு இமேஜை உருவாக்காங்க. ஆனால் நிஜத்தில் என்ன நடக்கிறது என்று விசாரித்தால், நாம் விசாரித்த அளவில் உறுதிப்படுத்தப்படாத தகவல், அவர் மனைவி இவருக்கு எதிராக களமிறங்குவார். அது எப்படி இவருக்கு எதிராக எப்படி எங்கே களமிறங்குவார்? அப்போ அவருக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படும்ல, ஏதோ ஒரு கட்சி தேவைப்படும்ல. அப்போ அவர் திமுகவில் போய் இணைந்துருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. அல்ல, அப்படி இணைய மாட்டார். ஆனால் சங்கீதாவின் மனைவி, மன்னிக்கணும், விஜயின் மனைவி சங்கீதா பாஜகவில் இணையக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருப்பதாக ஒரு தகவல் தான். இதை விளக்க வேண்டியதும், இதற்கு இதற்கெல்லாம் பதில் சொல்லிட்டு முடியுமா, நீ பாட்டு உட்காந்துட்டு இருப்ப, உனக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு கேட்குறத விட, என்ன நான் ஒரு தகவலை கூறும் முன்பு ஆவணங்களாக எதுவும் சாட்சிகள் கிடைக்குமா என்று பார்ப்பேன். இல்லை என்றால் நம்ப தகுந்ததாக இருந்தால் இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் என்று தான் கொடுப்பேன். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். சங்கீதா பிஜேபியில் சேர்ந்தால் விஜயினுடைய நிலை என்ன? அதை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டோம்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா இவங்க நம்மளை ஆட்சி பண்ண வர்றாங்க. நான் கூட கேட்டிருந்தேன், விஜய்க்கு திரள்நிதி எப்படி வருதுன்னு. போடா சொல்ல முடியாதுடா அப்படின்லாம் பதில் வருது. அதை வேணால் சொல்லிகிட்டு இருக்கலாம். அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவாங்க. அப்படி நீங்கள் சொல்கிற பதிலே தெரிஞ்சுக்குவாங்க, இனிமேல் இந்த மாதிரி இவங்க ஒழுங்கான கட்சியாளர்கள் கிடையாது, இவங்க ஆட்சிக்கு வந்து இந்த செலெக்ஷனத்தில் தான் பதில் சொல்லுவாங்க, முடியாது போடா அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் இவங்களை வச்சு தான் விஜய் கட்சி வளர்த்துட்டு இருக்கிறாரு. ஆக இதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது. இல்லாமல் இத்தனை தூரம் அந்த தகவல் பரவாது. அவர் பாஜகவில் ஐக்கியமானால் விஜயும் பாஜகவுடன் இணைவாரா? இப்போ இப்போது இருக்கும் அந்த சூத்திரதாரிகள், வியூக அமைப்பாளர்கள், தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் இதைத்தான் செய்ய போகிறார்களா? பல கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது. நாம் தொடர்ந்து விவாதிப்போம். அடுத்தடுத்த பதிவுகள் வந்து சேர்வதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.